Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது முகப்பு மொழி. ஒஸ்கார் வைல்ட் சொல்கிறார், உண்மையான வாசகன் வாசிப்பை முடிப்பதே இல்லை. முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. ஜூன் 2ஆம் திகதி இஸ்ரேலிய இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட மருத்துவ தாதி ரசான் நஜ்ஜாருக்காக நான் எழுதிய கவிதை ஷைஃபா அப்துல் மலிக் குரலில் ஒலிக்கிறது.
நெஞ்சமெல்லாம் பதறுதடி மகளே, நெஞ்சமெல்லாம் பதறுதடி மகளே, நெடுதுயிலுக்குணையாக்கி விட்டார். அஞ்சாமல் நொந்தோர்க்கு உதவும் அருமந்த மகளுன்னை கொன்றார், அருமந்த மகளுன்னை கொன்றார். வஞ்சகர்க்கு தர்மமில்லை என்னும் வார்த்தையினை மீளெழுதிச் செல்வோர் எஞ்சார்கள் என்பதனை மட்டும் எதிர்கால வரலாறு பேசும். ஆயுதத்தில் அதிகாரம் வைத்து ஆடியவர் கதைகளினை அறிவாய். பேயுலவும் காடுகளைப் போலே பெருநிலத்தை ஆள வந்தோர் அழிந்தார். தாயுமென ஆனமகள் உன்னை தரையினிலே வீழ்த்தி மகிழ்ந்திட்ட நாயுமென அலைகின்ற கூட்டம் நாசமுறும் நாளொன்றைக் காண்போம், நாசமுறும் நாளொன்றைக் காண்போம். இளங்காலை பொழுதாயிருந்தாய், இதயத்தே கருணை கொண்டெழுந்தாய், விழுந்தவரை காப்பதற்கே பறந்தாய், விதிமுறையாய் முதலுதவி புரிந்தாய். அழுபவரின் அணைக்கரமாய் மிளிர்ந்தாய், அநியாயக்காரர்கண் பதிந்தாய். அழுக்கு மனத்தால் உன்னைச் சுட்டால் அன்பே நீ தேவதையாய் மறைந்தாய், அன்பே நீ தேவதையாய் மறைந்தாய். என் நெஞ்சு தீகிறது மகளே, என் நெஞ்சு தீகிறது மகளே, எத்தனை நாள் துயரில் துவல்வோம். பொன் பொருளை விட பெரிய செல்வம் பிள்ளைகளை இழப்பதுவே விதியா? உன்னை போல் ஆயிரம் பேர் எழுவர், உள்ளதொரு ஆறுதல் தான் மீதம், உள்ளதொரு ஆறுதல் தான் மீதம். சின்னமென நெஞ்சுலுரை மகளே, சின்னமென நெஞ்சுலுரை மகளே, சுவனத்தில் உனைக்கான ஆசை, சுவனத்தில் உனைக்கான ஆசை.
ஷைஃபா அப்துல் மலிக் குரலில் ஒலித்த ஜூன் 2ஆம் திகதி இஸ்ரேலிய இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட மருத்துவத்தாதி ரசான் நஜ்ஜாருக்காக நான் எழுதிய கவிதையை கேட்டீர்கள்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மறைந்த எழுத்தாளர் நாவல் நகர் ஆப்தீன் அவர்கள் பற்றி கே. பொன்னுத்துரை எழுதிய கட்டுரையின் முதற் பகுதி. தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பலர் இலங்கை தமிழிலக்கியத்துக்கு பங்களிப்பினை செய்துள்ளார்கள். அந்த வரிசையில் மலாய் மொழியை தாய்மொழியாக கொண்ட நண்பர் நாவல் நகர் பானா ஆப்தீன் ஆங்கில மொழியில் கல்வி கற்றாலும் தமிழ் மொழியின் பால் இருந்த நேசிப்பின் காரணமாக தமிழ் இலக்கியத்துறையில் ஆழமாக தடம் பதித்தவர். மலையகத்தின் நாவல் நகரில் பிறந்து அனுராதபுர பிரதேசத்தில் ஆங்கில ஆசிரியர் பணி செய்து கொழும்பில் வாழ்ந்தாலும் தான் பிறந்த நேசித்த மலையகத்தின் மாந்தர்களை தனது கதைகளில் பாத்திரமாக படைப்பதில் கடைசி வரை உறுதியாக இருந்தவர். அதற்கு அவரின் கடைசி சிறுகதை தொகுப்பான கொங்காணி சான்று பகர்கிறது. ஆப்தீன் அவர்களின் தமிழ் வசீகரமானது. எடுத்துக்கொண்ட கருவுக்கும் கருத்துக்கும் கதைக்கும் ஏற்ப பக்குவமானது. அவரது இலக்கிய பார்வை சமூகவியல் ஆட்சிக்கு உட்பட்டது. ஆகவேதான் அவரது படைப்புகள் மக்கள் இலக்கியம், மக்கள் சமூக இலக்கியம், மனிதாபிமான இலக்கியம் என்ற ரீதியில் இனம் காணப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவி எழிலரசி நாம் பயணித்த புகைவண்டி என்ற இவரது சிறுகதையை ஆய்வு செய்துள்ளார். நாவலப்பிட்டி சொய்சாகல வீதியில் ஆத்மஜோதி நிலையத்தின் அருகில் அவர் வீடு இருந்ததால் நாங்கள் அங்கு அடிக்கடி சந்தித்து உரையாடும் வாய்ப்புகள் நிறையவே இருந்தன. வாசிப்பு உலகில் காலடி வைக்கும் எனக்கும் எழுத்துத்துறையில் கால் பதித்த அவருக்கும் இடையே ஒரு சுமூகமான உறவு இருந்தது. அதற்கு துணை நின்றவர் பிற்காலத்தில் நாவலப்பிட்டி பொது நூலகத்தின் நூலகராக கடமை புரிந்த அமரர் எம்.ஏ. ரசாக் ஆவார். ஒரு நாள் அவரிடம் கதைத்துக் கொண்டிருக்கும் போது ஆப்டீனிடம் உங்களுக்கு சிறுகதை எழுதும் ஆர்வம் எப்படி பிறந்தது என்று கேட்டேன். கம்பளை ஜாகிரா கல்லூரியில் ஆப்தீன் 6ஆம் வகுப்பில் கற்றுக்கொண்டிருக்கும் போது அவரது மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் சி. சிவப்பிரகாசம் அவர்கள் மாணவர்களை கதை எழுத தூண்டியுள்ளார். பாசக்குரல் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதையை எழுதி காட்டியதும் கொப்பியில் நன்று என்று சிவப்பு மையினால் குறிப்பெழுதியுள்ளார். அதை பார்த்ததும் ஆப்தீனுக்கு ஒரே மகிழ்ச்சிதான். இவரது வீடு அமரர் நாவண்ணா முத்தையாவின் ஆத்மஜோதி நிலையத்துக்கு அருகே அமைந்திருந்ததும் அதிர்ஷ்டம் என்றே சொல்ல வேண்டும். இலங்கை இந்திய தமிழறிஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் போன்றோரை சந்திக்கவும் கதிரேசன் கல்லூரியில், தற்போது கதிரேசன் மகளிர் கல்லூரி, அவர்களுடைய உரைகளை கேட்கவும் நிறைய வாய்ப்புகள் ஏற்பட்டன. நாவலப்பிட்டி புனித மேரிஸ் கல்லூரியில் பானா ஆப்தீன் கல்வி கற்கும் காலம் இவரது இலக்கியத்துறைக்கு ஒரு பொற்காலம். மேல் வகுப்புகளில் படிக்கும்போது வட்டார மாகாண கட்டுரை போட்டிகளில் முதலாம் பரிசில்கள் கிடைத்தன. சாஹிராவில் வித்திட்ட எழுத்தார்வம் மீண்டும் இவரிடம் செழித்து வளர்ந்து கிளை பரப்பத் தொடங்கியது. SSC பரீட்சையில் சித்தியடைந்த பின்னர் இவர் சிறுகதை இலக்கியத் துறையில் கூடிய கவனம் செலுத்தினார். அதற்கு ஏற்றாற்போல் எழுத்தாளர் இரா சந்திரசேகரன் ஆசிரியரால் உருவாக்கப்பட்ட கலைமகள் படிப்பகம் மூலம் நிறைய வாசிக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது.
மற்றொரு காரணம், புனித மேரிஸ் கல்லூரியில் படிக்கும்போது ஆங்கில மொழியும் இலக்கியமும் கற்பிப்பதற்கு விசேட ஆசிரியராக பணிபுரிந்த சிரில் ரோஸ் என்பவர் வங்கக்கவி தாகூரின் கதைகளை வரிவரியாக மிகுந்த ரசனையுடன் நயம்பட விளக்கி தானும் அனுபவித்து படிப்பித்த போது மாணவர்கள் கதைப்பித்தாளர்களாகினர். அதன் விளைவாக 60களிலே சுயமாக சிந்தித்து சிறுகதைகளை படிக்கும் ஆற்றலை ஆப்தீன் பெற்றார். நாவலப்பட்டியில் இளம் எழுத்தாளர் சங்க உருவாக்கம் பல மாற்றங்களுக்கு வித்திட்டது. அமரர் கவிஞர் பி. மகாலிங்கம் மாலி, இரா சந்திரசேகரன், எஸ். சந்தனப்பிச்சை, நூர் முகம்மது, வழுத்தூர் ஒளியேந்தி, செங்கதிர் ஆசிரியர் அமரர் கானா பிரேமசம்பு, பத்திரிகையாளர் பேனா ராமானுஜம், கே. வேலாயுதம், ஏ.எஸ். வடிவேல் போன்றவர்களின் இலக்கிய சந்திப்புகளும் கருத்து பரிமாறல்களும் அடிக்கடி நிகழ்ந்தன. எந்நேரமும் இலக்கியத்தில் மூழ்கும் வாய்ப்பும் கனிந்தது. ஆக்க இலக்கிய துறையில் பக்குவமும் ஒரு தெளிவான கண்ணோட்டமும் இவருக்கு உண்டு. தேயிலை தோட்டங்களில் பாட்டாளி வர்க்கத்தின் அவலங்கள் நிறைந்த வாழ்க்கை இவரது உள்ளத்தை நெகிழ வைத்தது. அதுவே இலக்கியத்துறைக்கு ஒத்துப்போகாத தேயிலை தோட்ட அலுவலகங்களில் ஆரம்பித்த எழுதுனர் தொழிலை உதறி தள்ளி வெளியேற வைத்தது. தொழில் ரீதியாக கடமைக்கு போகும் இடங்களிலெல்லாம் அவலங்களுக்குள் அகப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கிடக்கும் உழைக்கும் மக்களின் பிரச்சனைகள் அவரது புனை கதைகளுக்குள் துணிப்பொருளாகின. நாவலப்பட்டிக்கு அருகே ஒரு பிரபல தேயிலை தோட்டத்தில் பிறந்து தனது ஆரம்ப கல்வியை தோட்ட பாடசாலையில் பயின்று தேயிலைகளின் வாசம், தோட்டத்தின் பீலி குளிப்பு இவைகளை இழந்து நாவலப்பட்டிக்கு இடம்பெயர்ந்தாலும் அவரது வீட்டிலிருந்து 19 நிமிட நடை தூரத்தில் சலசலப்பில்லாமல் அமைதியாக ஓடிக்கொண்டிருக்கும் மகாவலி கிளை நதியை ரசிக்க தவறுவதில்லை. சேலம் பிரிட்ஜ் ரயில் பாலத்தடியில் மணல் அள்ளும் பெண்கள் தங்கள் ஓய்விற்காக கட்டியிருந்த குடிசைகளிலிருந்து நண்பர்களுடன் இலக்கியம் பேசியது, புத்தகங்கள் சஞ்சிகைகள் படித்த நாட்கள் அவரது இலக்கிய வாழ்க்கையில் என்றும் இனிமையானவை என்று அடிக்கடி கூறுவார். மறைந்த எழுத்தாளர் நாவல் நகர் ஆப்தீன் அவர்கள் பற்றி கே. பொன்னுத்துரை எழுதிய கட்டுரையின் முதற் பகுதியை கேட்டீர்கள். வருவது பாடல் பக்கம். தக்கலை ஹலீமா எழுதிய பாயிழைக்கும் பெண்கள் பற்றிய பாடல்.
பாய் முடஞ்சா கண்டசனம் வாய் பொழக்கும். காசிம்பி பாய் முடஞ்சா கண்டசனம் வாய் பொழக்கும். ஆயிரம் மணவரையில் அவ முடஞ்ச பாய் விரியும். ஆயிரம் மணவரையில் அவ முடஞ்ச பாய் விரியும். பாய் விரிஞ்ச பறக்கத்திலே 16 கூடி வரும். பாய் விரிஞ்ச பறக்கத்திலே 16 கூடி வரும். கதவினில முதுக சாச்சு காலிரண்ட முன்னால் நீட்டி. கதவினில முதுக சாச்சு காலிரண்ட முன்னால் நீட்டி. காசிம்பி ஓல வலிக்கும் காட்சியிலே அழகு கொழிக்கும். காசிம்பி ஓல வலிக்கும் காட்சியிலே அழகு கொழிக்கும். முறுக்காலில் சுண்டு சிவக்கும் மூக்குத்தியில் முத்து ஜொலிக்கும். முறுக்காலில் சுண்டு சிவக்கும் மூக்குத்தியில் முத்து ஜொலிக்கும். கணுக்காலில் தண்டமினுங்கும் கால் விரலில் மெட்டி கிலுங்கும். கணுக்காலில் தண்டமினுங்கும் கால் விரலில் மெட்டி கிலுங்கும். மடிச்சீலையில் வெத்தல பாக்கும் மனசறிஞ்ச சத்திய வாக்கும். மடிச்சீலையில் வெத்தல பாக்கும் மனசறிஞ்ச சத்திய வாக்கும். குடித்தனத்தில் நீக்கும் போக்கும் கொண்டவளம் காசியும் பீவி. குடித்தனத்தில் நீக்கும் போக்கும் கொண்டவளம் காசியும் பீவி. அடியெடுப்பாள் அழகு கிறக்கும் அவள் திருப்பும் முக்கு சிரிக்கும். அடியெடுப்பாள் அழகு கிறக்கும் அவள் திருப்பும் முக்கு சிரிக்கும். படியெடுப்பாள் பௌர்ணமி நிலவில் பாய் விரியும் மதுவிது இரவில். படியெடுப்பாள் பௌர்ணமி நிலவில் பாய் விரியும் மதுவிது இரவில். முத்தோடு பவளம் பச்சை மூணு வித சாயம் சேர்த்து. முத்தோடு பவளம் பச்சை மூணு வித சாயம் சேர்த்து வித்தைகளாய் வேலை பாடு விரல் செய்த சஜதாவாகும். வித்தைகளாய் வேலை பாடு விரல் செய்த சஜதாவாகும். இனிஷியலை டிசைனில் இணைத்து ஈஜாவும் கவிழ்ந்தும் உணர்த்தும். இனிஷியலை டிசைனில் இணைத்து ஈஜாவும் கவிழ்த்தும் உணர்த்தும். மனசியலின் மரபு குறிக்கும் மணவரப்பாய் பாடம் நடத்தும். மனசியலின் மரபு குறிக்கும் மணவரப்பாய் பாடம் நடத்தும். அலீசில் காசார் இணைத்து அவள் கொறுக்கும் தாழம் வாயில். அலீசில் காசார் இணைத்து அவள் கொறுக்கும் தாழம் வாயில். பாலீசும் பவுசும் இருக்கும் பார்த்த விழி பார்த்து நிலைக்கும். பாலீசும் பவுசும் இருக்கும் பார்த்த விழி பார்த்து நிலைக்கும். காசிம்பி பாய் முடஞ்சா கண்டசனம் வாய் பொழக்கும். காசிம்பி பாய் முடஞ்சா கண்டசனம் வாய் பொழக்கும். வாசமுள்ள தாழம் பாயா வண்ண வண்ண தாழம் பாயா. வாசமுள்ள தாழம் பாயா வண்ண வண்ண தாழம் பாயா. காசிம்பி பாய் முடஞ்சா கண்டசனம் வாய் பொழக்கும். காசிம்பி பாய் முடஞ்சா கண்டசனம் வாய் பொழக்கும்.
தக்கலை ஹலீமா எழுதிய பாயிழைக்கும் பெண்கள் பற்றிய பாடல் கேட்டீர்கள். இனி வருவது கருத்து வழி. இளைய தலைமுறையும் கவிதையும் என்ற பொருள் பற்றி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள்.
நாங்கள் எழுதி கொண்டிருந்த காலத்திலே எங்களுக்கு பக்கத்திலே பக்கத்துணையாக வருவதற்கு யாரும் இல்லை. வெட்ட வெளியிலே ஒரு பாலை நிலத்திலே நாங்கள் மட்டும் தனித்துச் செல்வதைப் போல் இருந்தது. அந்த காலத்திலே ஏறக்குறைய 50-55 ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தால் பண்டிதர்கள், புலவர்கள், பெருங்கவிஞர்கள், தமிழகத்திலிருந்து எழுதக்கூடியவர்கள் மட்டுமே எழுதக்கூடியவர்களாக இருந்தார்கள். கவிதையானாலும் சிறுகதையானாலும் நாவல்களானாலும். தெளிவத்தை ஜோசப், மருதூர் கொத்தன் போன்ற ஒரு சிலர் மாத்திரமே இங்கே ஓரளவுக்கு பெயரும் புகழும் உடையவர்களாகவும் அவர்களுடைய படைப்புகளுக்கு களம் கிடைக்கக்கூடியதாகவும் இருந்ததை நான் கண்டுள்ளேன். நான் நடந்த பாதையிலே எனக்கு பக்கத்தில் யாருமே இல்லையே என்ற கவலை எனக்கு இருந்தது. நான் எழுதுவது சரியா, இதில் தவறு இருக்குமா, என்பதெல்லாம் பெரும் மனக்லேசத்துக்கு என்னை உள்ளாக்கின. என்றாலும் கூட தொடர்ந்து நான் எழுதினேன். ஒரு சிலர் பத்திரிகை மூலமாகவோ அல்லது தொலைபேசி வசதிகள் எல்லாம் இல்லாத காலம் அது, இனி பத்திரிகை மூலமாகத்தான் அல்லது இருந்து நின்று எங்காவது ஒரு மகாநாட்டில் கண்டு கொண்டால்தான் உங்களுடைய அந்த கவிதை அல்லது கதை நன்றாக இருந்தது என்று சொல்லுவார்கள், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்று அப்படிப்பட்ட நிலை இல்லை. இன்று நடக்கும் பொழுது ஒரு கவிஞன் அல்லது ஒரு எழுத்துலகத்தில் இருப்பவன் நடக்கும் பொழுது அவனுடைய பக்கங்களிலும் முன்னாலும் பின்னாலும் நிறைய பேர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆகவே அந்த காலத்தில் அந்த நிலை இல்லை என்றால் அதன் அர்த்தம் நாங்கள் எழுதும் இந்த எழுத்துத்துறைக்கு வருபவர்கள் மிகவும் குறைவானவர்களாக இருந்தார்கள். இன்று அப்படி அல்ல. இன்று துணிந்து வருகிறார்கள். அது சரியாக இருக்கட்டும் அல்லது பிழையாக இருக்கட்டும், எழுதுவோம் என்று முன் வந்து குவிந்து கொண்டு நடக்கிறார்கள். இது ஆரோக்கியமான ஒரு நிகழ்ச்சி. எங்களுக்கு பின்னே இன்னும் பலர் இருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதால் இதை ஆரோக்கியமானது என்கிறேன். ஆரோக்கியம் அல்ல என்பதையும் நாம் சிறிது குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் சிறுகதையோ புனைகதையோ நாவல் புனைகதை வடிவங்களில் தமிழ் ஓரளவுக்கு தெரிந்தவர்கள் எழுதினாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இந்த கவிதை தான் இப்பொழுது பிரச்சனைக்குரிய விஷயமாக எனக்கு தெரிகிறது. கவிதை என்பது இலக்கிய ஊடகத்திலே அதி உயர்ந்த இடத்தை பெறுவது. ஆனால் இன்று கவிதை என்பது அடி கீழான நிலையில் இருக்கிறதா, அந்த நிலைக்கு வந்துவிட்டதா என்று யோசிக்கக்கூடியதாக இருக்கிறது இன்றைய கவிதைகளின், அதாவது படைப்புகளின் போக்கு. இவற்றை கவிதைகள் என்று சொல்லக்கூட நான் தயங்குகிறேன். ஏனென்றால் கவிதை என்பதற்கு நல்ல ஒரு இலக்கணத்தை, நான் சொல்லுவது யாப்பியல் உரையை அல்ல, யாப்பை அல்ல, அது வேறு விஷயம். கவிதை என்பதற்கும் உரைநடை என்பதற்கும் ஒரு நல்ல வித்தியாசத்தை, ஒரு சிறு வித்தியாசத்தை தமிழ் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. சுருக்கமான, இறுக்கமான, அதே நேரத்தில் சுருக்கமோ இறுக்கமோ இருந்தாலும் விரிவான ஆழ்ந்த கருத்துக்களை உடையதாக கவிதைக்குரிய நடையிலே ஒரு படைப்பு அமைந்திருந்தால் அது கவிதை. ஒரே அளவான சொற்கள் என்று சொல்லலாம். பல விதமான சொல் வித்தியாசங்கள், அதாவது பெரிய சிறிய சொற்கள் இருக்கும், சொற்கள் கலந்து வந்தால் அது வசனம், உரைநடை. இதை கவனத்தில் கொள்வது நல்லது. நாங்கள் கவிதை என்று இப்பொழுது எழுதுகிற போக்கில், வசன போக்கில் எழுதுகின்ற பொழுது ஏறக்குறைய அந்த ஒரே அளவான சொற்கள் வரும்படி எழுதினார்களானால் தமிழ் அதை கவிதை என்று அங்கீகரிக்கிறது என்பதை மாத்திரம் நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். ஆனால் இன்று வரும் கவிதைகளை பெரும்பாலாக பார்க்கும் பொழுது அவை வெறும் வசனங்களாகத்தான், உரைநடையாகத்தான் இருக்கிறது. கவிதை மிகவும் உயர்ந்த ஊடகம் என்று சொல்லும் பொழுது அது அந்த நிலையில் இருக்க வேண்டும். இன்று வரும் 100க்கு 90 விகிதாச்சாரமான கவிதைகளை பார்க்கும் பொழுது அந்த கவிதைகள் வெறும் வசனங்களை கோர்த்ததாகத்தான் இருக்கின்றன. அவற்றை கவிதை என்று நாங்கள் கூற மாட்டோம், கூற முடியாது. நீங்களும் அதை கவிதை என்று நம்பி ஏமாந்து போகாதீர்கள். அயல் நாடுகளிலிருந்து வரும் சரக்குகளை பார்த்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். நம் நாட்டுக்கென்று கவிதைக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. ஒரு கவிதையை நீங்கள் எழுதுகிறீர்கள் என்று சொல்லுவோமே, அதை எழுதிவிட்டு நீங்கள் கீழே கீழே எழுதி கொண்டு போவதை ஒரு பந்தியாக எழுதி பாருங்கள். அது வசனமா அல்லது கவிதையா என்பது உங்களுக்கே விளங்கும். வசனம் என்றால் அதை நீங்கள் திருத்தி கவிதையாக்குங்கள். அது சரியாக அமைந்து கவிதையாக இருக்குமானால் அதை நீங்கள் பயமில்லாமல் கவிதை என்று சொல்லுங்கள். இன்னும் இந்த கவிதை நிலைக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள ஒரு முதன்மையான ஒரு அதி தலையாய ஒரு விஷயமும் இருக்கிறது. என்னவென்றால் தமிழ். தமிழை கசடர கற்றுக்கொள்ளுங்கள். கவிதை எழுதுபவர்கள் கவிதையின் வரலாற்றையும் கவிஞர்களின் முன்னர் சென்ற இன்று இருக்கின்ற கவிஞர்களின் வரலாற்றையும் அறிந்து கொள்வது மிக முக்கியம். எடுத்தவுடன் 4 வரியை எழுதிவிட்டு நான் கவிஞன் என்று கூறுவதில் அர்த்தமில்லை. ஏனென்றால் கவிஞன் என்ற சொல்லும் கவிதை என்ற சொல்லும் பிறர் சொல்ல வேண்டியது, நாமே நமக்கு சூடிக்கொள்வதல்ல. அடுத்ததாக இந்த தமிழை வாலாயமாக கற்றுக்கொள்வதைப் போலவே வாசிப்பு. உங்களுக்கு வாசிப்பு இல்லை என்றால் நீங்கள் எதையுமே தேடிக்கொள்ள முடியாது. அறிவை வளர்த்து கொள்ள நமக்கு கண்கள் இருக்கின்றன, காது இருக்கிறது, வாய் இருக்கிறது, கேள்வி கேட்டு பிறரிடமிருந்து கறந்து கொள்வதற்கு. கண்கள் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, வாசிப்பதற்கும் சேர்த்துத்தான் கண்கள். இந்த வாசிப்பு பழக்கம் இல்லை என்றால் உங்களுக்கு கவிதையினுடைய நிலை எங்கே போகிறது, எப்படி முன்னர் இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது, இனி எப்படி ஆகும் என்பதையெல்லாம் உங்களுக்கு கண்டுகொள்ள முடியாது. நீங்கள் நினைத்ததையெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதை நிற்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இவற்றை பின்பற்றுங்கள். தமிழை வாலாயமாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வாசிப்பு பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். பொருட்பிழை வரக்கூடாது என்பதைப் போலவே தமிழ் பிழையும் இலக்கண பிழையும் வந்துவிடக்கூடாது. 10 லட்சம் 15 லட்சத்துக்கு மேலான கவிதை நூல்களும் தமிழ் இலக்கிய நூல்களும் வெளிவந்திருக்கின்றன. இலக்கியம் என்பதல்ல எழுத்துகள். ஆனால் எத்தனை புத்தகங்கள் இன்று நின்று நிலைக்கின்றன என்று யோசித்து பார்த்து நாம் பின்பற்றினோம். ஆனால் இன்றைய வளர்ச்சி, இளைஞர்களின் வளர்ச்சி ஆரோக்கியமானது தான் என்று அடித்து கூற முடியும்.
இளைய தலைமுறையும் கவிதையும் என்ற பொருள் பற்றி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.